ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு பணம் பிரச்சனை அதிகம், பண கஷ்டம், வீட்டில் வந்து செல்வ செழிப்பு இல்லை, எதனாலன்றது ஒரு சில பேருக்கு ஒரு சந்தேகம். சரி, அப்படியே இருந்தாலும் இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் ஈஸியான வழி. கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லா வீட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா எங்கள் ஏரியாலாம் பார்த்தோன்னா வீட்டுக்கு ஒரு பசு இருக்கும், வீட்டுக்கு ஒரு பசு இருக்கும். அந்த பசு வளர்த்தனாவே கண்டிப்பாக லட்சுமி கடாசு கிடைச்சிரும். என்னை பொறுத்தவரையும் யார் வீட்டில் வந்து பசு இருக்கோ அந்த வீட்டில் பணம் பிரச்சனையும் இருக்காது. என்னை பொறுத்தவரையும் அதுதாங்க. ஏன்னா பசுக்குள்ளே அஷ்ட தேவர்கள்லேருந்து அஷ்ட லட்சுமிலேருந்து எல்லாமே அதுக்குள்ளே தான் ஐக்கம் என்னை பொறுத்தவரையும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாரும் பசு வாங்கி வீட்டில் வளர்த்திட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பணம் பிரச்சனை இருக்காது. பணம் பிரச்சனையே என்னை பொறுத்தவரையும் இருக்காதுங்க. ஏன்னா எங்கள் ஏரியாலாம் பார்த்தோன்னா எல்லாம் கரும்பு வெட்டுவாங்க. ஒரு ஒரு வீட்லேயும் கண்டிப்பாக பார்த்தோன்னா பசு இருக்கும். அந்த பசு இருக்கிற வீடுங்கள்லாம் பார்த்தோன்னா பணம் அவங்க கஷ்டமே இல்லாமல் பணம் நல்லா வச்சுருப்பாங்க, செல்ல செழிப்போடு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த பசுவை வளர்த்துறதுனால தான் கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் பிரச்சனை இருக்கே இருக்காது. பசு வந்து பாருங்கள், அந்த கோமிங்கிறது பாருங்கள், அந்த கோமியம் எடுத்துங்க, அந்த கோமியத்தை எடுத்து மஞ்சள் கலந்து பால் ரவை தெளித்து வீட்டில் தெளிச்சுன்னு வந்தாவே பணம் வந்துடும். அவ்வளோ ஒரு அற்புதமான கோமியத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதே மாதிரி அதை தினமும் யார் வீட்டில் நாற்பத்தி எட்டு நாள் தெளிச்சுன்னு வராங்களோ அந்த வீட்டில் பாருங்கள் அஷ்டலட்சுமி உள்ளே வந்துடும். தெய்வம் இல்லைன்ற குறையே இருக்காதுங்க, கெட்ட சக்தியெல்லாம் போயிட்டு உள்ளே வந்துடும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துலலாம் மாடுடைய சாணம் இருக்குது பாருங்கள், அந்த சாணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துன்னு போய் வீட்டு உள்ளே வச்சு அந்த சாணத்தை பசு சாணத்தை வச்சு விளக்கு அது மேலே வச்சு அது மேலே திரி, தாமரை திரி, பஞ்சு திரி இதெல்லாம் போட்டு வெள்ளை இருக்க ப திரி கூட போடலாம். போட்டு விலை கொளுத்திட்டு அதில் ஒரு டைமண்ட் கல்கண்டு போட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக அதை வந்து யார் ஒரு வீட்டில் தினமும் அதை ப பண்ணின்னு வராங்களோ நாற்பத்தி எட்டு நாள் பண்ணின்னு வந்தால் கண்டிப்பாக உடனே பணம் கிடைக்கும். பசு சாணம் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா தயிர் வந்து என்ன பண்ணுங்கன்னா தயிரை வந்து மோர் ஆக்கி மோரை யார் அடிக்கடிக்க மோர் சாப்பிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து வசி சக்தி இருக்கும். அதுலேயும் வந்து பணம் வரக்கூடிய விஷயம் இருக்குது. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதையும் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்ம வீடு பாருங்கள் கட்டுறங்க, முன்ன பார்த்தோன்னா எவ்வளோ லட்சங்கன்னு கட்டினாலும் இந்த பசுவை தான் வீட்டில் கொண்டு போய் வரோம். ஏன்னா அப்போ தான் அந்த லட்சுமி கட்டாசம் நிறைஞ்சிருக்கும், குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இல்லை பசு இருக்கிறவங்க செஞ்சுக்கிறாங்க, பசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் கோயிலில் இருக்கிற போங்க, கோயிலில் இருக்கிற பசுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பச்சரிசி வெல்லம் ரெண்டு கலந்துக்குங்க. கலந்து எடுத்துன்னு போய் பூஜை பண்ணிவிட்டு எடுத்துன்னு போய் அதுக்கு ஊட்டுங்க பாருங்கள், கண்டிப்பாக வந்துடும். சரி, பச்சரிசி அதிகமாக தன்னாலே மாட்டுக்கு இதாயிரும். நீங்கள் அதுவும் இன்னும் என்ன பண்ணுன்னா வாழைப்பழம், மந்த வாழைப்பழம், செவ்வாழை, மந்த வாழைப்பழம், மந்த வாழைலாம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த தினமும் வெள்ளிக்கிழமை தினமும் பண்ணலாம், இல்லை வாரத்துக்கு ஒரு முறை கூட பண்ணின்னு வரலாம். ஒம்பது வாரம் பதினோரு வாரம் கூட பண்ணலாம். ரெண்டு இல்லை மூணு இல்லை நாலு, நீங்கள் ஒத்த படையிலையும் வைக்கலாம், ரெட்டையிலையும் வைக்கலாம். என்னை பொறுத்தவரையும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் மனசுக்குள்ளே அந்த பழத்தை வாங்கி மனசார வேண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஊட்டுங்க. அதை ஊட்டிட்டு என்ன பண்ணுங்கன்னா தொட்டு அப்படியே கும்பிட்டு பின்னாடி போகணும். பின்னாடி எங்கன்னா அந்த கோமிங்க இது பாரு, அஷ்டலட்சுமி, அதை வச்சு தானே நம்ம பணம் வர வைக்கிறோம். பின்னாடி போய் மனசார தொட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வே வேண்டின்னு வந்தாங்கன்னா இது மாதிரி அடிக்கடிக்க பண்ணினோன்னா உடனே உங்களுக்கு பணம் பிரச்சனை இருக்காது, பணம் வந்துன்னே இருக்கும். அடுத்து அவுத்திக்கீரை கோயிலுங்கெல்லாம் போகிறாங்க, ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபா போனால் போதும் வாங்கணும். மனசார நீங்கள் என்ன பண்ணணும்னா கோஜாடாமல் அந்த க அவுத்திக்கீரையை வாங்கின்னு வந்து அந்த மாட்டுக்கு பசுக்கு வந்து அதை கொடுத்துட்டு பின்னாடி தொட்டு கும்பிட்டு எனக்கு லட்சுமி கட்டாசு நிறைஞ்சிருக்கணும் மனசார வேண்டின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாருங்கள், பிரம்ம முகூர்த்தத்துலலாம் வந்து பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாமே பார்த்தோன்னா எங்கள் ஏரியாலாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்குவாங்க. எழுந்து பசு சாணத்தை வீட்டுக்கு முன்ன தெளிப்பாங்க. தெளிக்கிற வீடெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீட்டில் பணம் பிரச்சனையே இருக்காது. நான்லாம் இது நோட் பண்ணியிருக்கிறேன், இதெல்லாம் பார்த்துருக்குறேன். நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாம் இப்போ வெள்ளிக்கிழமை நாளைக்குன்னா விசாலக்கிழமை என்ன பண்ணுறது, தண்ணியை தெளித்து விட்டு கோலத்தை போட்டு போயிடுது. அப்போ அப்படி இருந்தால் எங்கே வரும் பணம்? அந்த காலத்தில் எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் வந்து எல்லாம் சொல்லிட்டு போனதுனால தான் அந்த காலத்தில் நல்லா இருந்தாங்க. இப்போ தான் பல பிரச்சனைகள். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், பசுக்கு அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி யார் ஒருத்தர் வந்து பசுவை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்லா கழுவிட்டு நல்லா மஞ்சள் பூசி அதுக்கு தேவையான பழங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா, வேண்டிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம தீபாவளிகள் கூட என்ன பண்ணுறோம், பண்டகை செய்யும்போது பண்டகை மறுநாள் என்ன பண்ணுறோம், த மா பசுவெல்லாம் கழுவிட்டு அதுக்கு பணியாரத்தை ஊட்டிட்டு தானே நம்ம வந்து செய்கிறோம். கவனமாக படை படுத்துக்கிறது கூட பார்த்தோன்னா ஊட்டிட்டு வந்து பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் அடிக்கடிக்கோ அந்த பசுவை கழுவிட்டு இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆலயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆலயத்தை கூட பாருங்கள், போய் பாருங்கள், கோ பூஜை போடுவாங்க. ஏன்னா அந்த ஆலயத்துக்கு பணம் வரணும். அப்படியேப்பட்ட கோயிலே அவங்க கோ பூஜை பண்ணும்போது நீங்கள் வீட்டில் பண்ணுறது என்ன ஒரு விஷயம்? சரி, உங்களால் முடியலனா கூட எங்கேயாவது கோ பூஜை எங்கே கோயிலில் நடக்குதோ அந்த பூஜையில் கலந்துட்டு அங்கே உங்களால் கையால் ஏதாவது ஒரு பழம் ஊட்டிட்டு பின்னாடி கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக பணம் வருங்க. இது உண்மையாக அனுபவம்னு நான் சொல்கிறேன். நிறைய பணம் வந்து நேக்கணும், நிறைய லட்சுமி கட்டாசு வீட்டில் நிறந்திருக்குன்னா கண்டிப்பாக இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பணம் வரும். இந்த மாதிரி கோயிலில் எங்கன்னா பண்ணால் கூட நீங்கள் போங்க, போயிட்டு அந்த இடத்துல உங்களால் வீட்டில் ப இருக்காது. ஏன்னா சிட்டிங் இல்லை, பசு கிடையாது, இடம் இருக்காது, வளர்த்த முடியாது. நீங்களாம் என்ன பண்ணுங்கன்னா போயிட்டு பசு இருக்கிற இடத்துல பண்ணுங்கள். இல்லை ரோட்டுங்களில் எங்கன்னா இருக்கும், வாங்கி அழகாக ஒரு ஒரு இது எடுத்து ஒரு அவத்திக்கிற ஒரு இதை இது பண்ணிங்க. இல்லை ஒரு வாழைப்பழம் ஊட்டிட்டு பின்னாடி தொட்டு தொட்டு யார் ஒருத்தர் வாரம் வாரம் பண்ணின்னு வராங்களோ கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகி அந்த வீட்டில் பணம் வந்துன்னே இருக்கும். பணம் பணத்தோடு சேரும். அதே மாதிரி பணம் பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த பசுக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது. என்னை பொறுத்தவரையும் மாந்திரீகத்தில் கூட பார்த்தோன்னா அதில் இருக்கிற அத்தனை விஷயமும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். கோமியம், பால், தயிர் எல்லாமேங்க அதை எடுத்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறோங்க. அந்த தெய்வ வசியத்துகள்லேருந்து எல்லாத்தையும் பயன்படுறோம். சாம்பிராணி கூட பயன்படுறோம், அந்த இறமட்டை. அதே மாதிரி பாருங்கள், அதில் இருக்கிற சாணம், அதே சாணத்தை என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துன்னு போய் நல்லா தட்டிடுவாங்க. இறம இறமட்டை மாதிரி தட்டிட்டு தவிடில் வச்சு தலை தட்டிட்டு அதை ஆற போட்டு அதை எடுத்துட்டு ஓமத்தில், இப்போ நாங்களாம் என்ன பண்ணுவோம், ஓமத்தில் அப்படியே மந்திரத்தை சொல்லி இதை போட்டு மூலிகை போடுவோங்க. மூலிகை போட்டு அதை அப்படியே என்ன பண்ணுங்க, எடுத்து ஜெலிச்சிட்டு விபூதி ரெண்டுத்தையும் கலந்துட்டுங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வசி சக்தி நல்லா வருங்க. அந்த விபூதி எடுத்து நம்ம நெத்தியில் வச்சுன்னு போனாவே பணம் வருங்க. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம் ஈஸியாக. நீங்களே கூட வீட்டில் எல்லாம் தட்டி நல்லா வச்சு நீங்கள் வெறும் இறமிட்டை மட்டும் நெருப்பில் போட்டு அதை வந்து அது கூட வந்து ஏதாவது நூற்றி எட்டு மூலிகை கடையில் இருக்க தலைங்க அதெல்லாம் எடுத்து நான் போட்டு எரிச்சிட்டு கூட மந்திரமே தேவையில்லை. நீங்கள் எடுத்து மனசார வச்சுட்டு வந்தீங்கன்னா பணம் வரும். அதே மந்திரவாதிங்க சாமியாருங்கெல்லாம் எடுத்து மந்திரத்தை சொல்லி வச்சுன்னு வருவாங்க, இன்னும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா விபூதி கூட அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது. எல்லாத்தையும் பண்ணுறோம் விபூதியில், நல்லது கெட்டது எல்லாத்தையும் பண்ணுறோம். கெட்ட சக்தியை விரட்டுறோம், நல்லதையும் வர வைக்கிறோம், பணம் எல்லாத்தையும் வர வைக்கிறோம். அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். யார் வீட்டில் கண்டிப்பாக பசு வளர்த்துறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்ல சுபச்சிருக்கும், பணம் வந்து கொண்டே இருக்குங்க. நான் அடித்து சொல்லுவேன், அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அதனால் தெய்வ சொல்லி சொல்கிறேன், வீட்டுக்கு ஒரு மா பசு வளர்த்துங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதில் இருக்கிற பால் வந்து குழந்தைங்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நன்மை தரக்கூடிய பசு. அதனால் பசுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பசு கடவுளாக நினச்சி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் பிரச்சனையும் இருக்காது. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.